நம்ம 8 மணி நேரம் செய்கிற வேலையை ஒரு 2 மணி நேரத்தில் முடிக்கலாம். அதாவது 4 மடங்கு கம்மியான டைம்லேயே வந்து நம்ம 8 மணி நேரம் செய்கிற வேலையை முடிக்கலாம். நம்ம ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு கனவு அப்படின்றது இருக்குது. நம்ம வீடு வாங்கணும், கார் வாங்கணும், நகை வாங்கணும், இடம் வாங்கணும், இந்த வேலைக்கு போகணும் அப்படின்னு நிறைய கனவு இருக்குது. சில பேர்த்துக்கு வந்து நிம்மதியாக வாழணும், நிம்மதியாக வாழ்ந்தாலே போதும், கடன்லாம் வாழணும் இப்படின்னுலாம் கனவு இருக்குது. நம்ம வாழ்க்கை அப்படிங்கிறதே வந்து ஒரு 25,000 நாட்கள் தான். அந்த 25,000 நாட்களில் ஒரு 12,000 நாட்கள் வந்து நம்ம தூங்கியே கழிச்சிடுவோம். மீதி இருக்கிற 12,000 நாட்களில் கிட்டத்தட்ட நம்ம வேலையை 8 மணி நேரம் வேலையை 2 மணி நேரத்தில் முடித்தோம்னா, அதாவது 1/4 4ல் 1 மடங்கு நேரத்துலேயே நம்ம முடிக்கிறோம். அப்படி முடித்தோம் அப்படின்னா என்ன நடக்கும் அப்படின்னா, 12,000 நாட்கள் அப்படிங்கும்போது கிட்டத்தட்ட நமக்கு ஒரு 9,000 நாள் வந்து நமக்கு சேவ் ஆகும். வெறும் 3,000 நாள்லேயே வந்து நம்மளோட வேலைகள் எல்லாத்தையும் முடிக்க முடியும். இப்படி கணக்கு பார்த்தோம் அப்படின்னா நம்ம வாழ்க்கையில் ஒரு 16 வருஷத்தை மிச்சம் பண்ணலாம். இவ்வளோ ஒரு முக்கியமான விஷயத்தை செயல்படுத்துறதுக்கு ஒரே ஒரு சின்ன டெக்னிக் போதும். சின்ன டெக்னிக்னா இவ்வளோ சின்னதில்லை, ரொம்ப இவ்வளோ சின்ன டெக்னிக். அது என்னன்னு நம்ம பார்க்கலாம். இந்த ரோபோட் எப்படி வேலை செய்யுதுன்னு பாருங்கள். இந்த ரோபோட் மாதிரியே நீங்களும் வேலை செய்ய முடியும். இதை தடுக்கிறது எது அப்படின்னு கேட்டுக்கிட்டீங்க அப்படின்னா, நம்மக்கிட்ட இருக்கிற சோம்பேறித்தனமும் தள்ளி போடுதல் ப்ரொக்ராஸ்டினேஷனும் தான் வந்து இதுக்கு காரணம். இப்போ நார்மலாக சமையல் செய்கிற பெண்கள்லாம் பார்த்துக்கிட்டிங்கன்னா, ஒரு சின்ன வெங்காயத்தை உரிக்கணும் அப்படின்னா அதை வந்து உரிக்கிறது ரொம்ப கஷ்டம் அப்படின்னு தன் முடிவுகளை வந்து மனசில் வச்சுருப்பாங்க. அதை பற்றி ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் கூட யோசிப்பாங்க. ஆனால் வந்து அந்த வேலையை தான் செய்யணும் அப்படின்னு இறங்கிட்டாங்க அப்படின்னா ஒரு 15 நிமிஷத்துலேயே வந்து செஞ்சு முடிச்சுடுவாங்க. தூங்கி எந்திரிச்ச உடனே பெட்ஷீட்டை மடித்து போடணும்னு நினைப்பாங்க. அதை நினைக்கிறது ஒரு அரை மணி நேரமாக யோசிச்சுட்டு இருப்பாங்க. ஒரு நாளில் ஒரு அரை மணி நேரமாச்சு நம்ம தூங்கி எந்திரிச்ச உடனே பெட்ஷீட்டை மடிச்சு போடணும், மடிச்சு போடணும் அப்படின்னு யோசிப்பாங்க. ஆனால் அதை மடித்து போடுறதுக்கு வெறும் 30 செகண்டு போதும். டக்குன்னு அதை மடித்து போட்டுடலாம். ஸோ ஒரு வேலையை செய்யறதுக்கு வெறும் 30 செகண்டு, அரை மணி நேரம், ஒரு 10 நிமிஷம் இந்த மாதிரி போதும். அந்த வேலையை செய்யணுமே அப்படின்னு யோசிக்கிறதுக்கு அந்த வேலை இவ்வளோ கஷ்டமாக இருக்கும், அந்த வேலை அப்படி இருக்கும், அந்த வேலை வந்து எனக்கு பிடிக்காது அப்படி இப்படின்னு ஒரு முடிவுகளை வந்து முடிவு பண்ணி மனசில் வச்சுக்கிறாங்க. இந்த மாதிரி வைக்கும்போது அந்த வேலையை பற்றி சிந்தனை தான் வந்து ஓடிக்கிட்டே இருக்குமே தவிர அந்த வேலை கண்டிப்பாக முடியாது. இப்போ வந்து என்ன ஒரு கன்க்ளூஷன் அப்படின்னா, இந்த சோம்பேறித்தனத்தையும் ப்ரொக்ராஸ்டினேஷனையும் விரட்டுறக்கு அந்த வேலையை பற்றி யோசிக்கிறத ஸ்டாப் பண்ணணும். சரி, இந்த யோசிக்கிறத ஸ்டாப் பண்ணிட்டு என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டால், டேரெக்டாக வேலையை செய்யவே ஆரம்பிச்சிடணும். அதாவது டேரெக்டாக ஆக்ஷன்லேயே இறங்கிடணும். இந்த மாதிரி.
அதாவது அந்த வேலையை பற்றி யோசிச்சுட்டு டேரெக்டாக ஆக்ஷன்லேயே இறங்கிடணும். அந்த வேலையை ஸ்டார்ட் பண்ணி செய்ய ஆரம்பிச்சிடணும். இதுதான் வந்து ஒரு சின்ன டெக்னிக். இந்த மாதிரி நம்ம சோம்பேறித்தனமாக பல வேலைகளை வந்து செய்யாமல் விட்டுருப்போம். அந்த வேலையை எல்லாத்தையும் வந்து டக்குன்னு ஆக்ஷனில் இறங்கி டக்குன்னு செய்ய ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னா அதை யோசிக்கிற நேரம் வந்து ரொம்பவே மிச்சமாகும். ஒரு நாளைக்கு 1 மணி நேரம் 2 மணி நேரம் அந்த வேலையை பற்றி யோசிச்சுட்டு இருப்போம். ஆனால் அந்த வேலை பெண்டிங்லேயே இருக்கும், தள்ளி போட்டுக்கிட்டே இருப்போம். ஆனால் அந்த வேலையை இறங்கி செய்ய ஆரம்பித்தோம் அப்படின்னா 5 நிமிஷம் 10 நிமிஷம் காமன் நேரத்துலேயே வந்து முடிஞ்சிடும். இப்படியே தொடர்ந்து ஒரு சின்ன சின்ன வேலையாக நீங்கள் ட்ரை பண்ணி ட்ரை பண்ணி செய்ய ஆரம்பித்து முடிக்கும் போது இந்த வேலையை ஸ்டார்ட் பண்ணி முடிக்கிறது நம்மளோட ஹேபிட்டாக மாறும். பலர் வந்து 100 வேலைகளை ஒரு நாளைக்கு அசால்ட்டாக செஞ்சு முடிப்பாங்க. அவங்கெல்லாம் வந்து வேலையை பற்றி பெருசாக யோசிக்கவே மாட்டாங்க. அந்த வேலை என்ன அப்படிங்கிறத ஸ்ட்ரைட்டாக இறங்கி செஞ்சுடுவாங்க. அந்த வேலையை டேரெக்டாக இறங்கி செய்கிறதுனால தான் ஒரு 100 வேலையாக இருந்தாலும் அவங்களால சீக்கிரமாக டக்கு டக்குன்னு முடிக்க முடியுது. அவங்க தான் வந்து டாப் பர்ஃபார்மராக உங்களோட ஆர்கனைசேஷன்லேயோ இல்லை உங்களோட இன்ஸ்டியூஷன்லேயோ கண்டிப்பாக இருப்பாங்க. இது வந்து சோம்பேறித்தனமாகவும் தள்ளி போடுறவங்களுக்கும் இந்த டெக்னிக் வந்து பொருந்தும். இல்லை சுறுசுறுப்பாக இருக்கிறவங்க கூட சில வேலைகளை சோம்பேறித்தனமாக தள்ளி போட்டுட்ருப்பீங்க, அவங்களுக்கும் இந்த டெக்னிக் இது வந்து ஒரு பழக்கமாகவே மாறிடும். எந்த வேலையுமே தள்ளி போட மாட்டீங்க. அந்த வேலையோட நினப்பு வந்த உடனே அந்த வேலையை டக்குன்னு செஞ்சு முடிச்சுடுவீங்க. இந்த டெக்னிக் எப்படி தப்பாக யூஸ் பண்ணலாம் அப்படின்னா, ஒரு வேலை நல்லதா கெட்டதா சரியா தவறா அப்படி செய்யலாமா வேண்டாமா அப்படின்னு முடிவெடுக்கிறதுக்கு முன்னாடியே அந்த வேலையை செய்ய தொடங்குறது. உதாரணத்துக்கு ஷேர் மார்க்கெட்டில் ஒருத்தர் 10 லட்ச ரூபா இன்வெஸ்ட் பண்ணலாமா வேணாமான்ட்டு ஒரு யோசனையாக இருக்காரு. இந்த டெக்னிக் எடுத்துகிட்டு போய் யோசனை பண்ணாதீங்க, இதை வந்து டேரெக்டாக செஞ்சு முடிச்சுடுங்க அப்படின்றத வந்து எடுத்துக்கிட்டு போய் டேரெக்டாக ஒரு 10 லட்சத்தை எடுத்து ஷேர் மார்க்கெட்டில் போடுறாரு. போட்டால் என்ன ஆகும் அப்படின்னா, போட்டால் ரெண்டாவது நாளே பணம் காணாமல் போயிடுது. இந்த டெக்னிக்கை இந்த மாதிரி செயல்படுத்தினா இது வந்து கண்டிப்பாக தப்பாக முடியும். ஸோ அதனால் என்ன சொல்ல வர்றேன் அப்படின்னா, இந்த வேலை நல்ல வேலை, இந்த வேலை செய்யலாம் அப்படின்னு முடிவு பண்ண வேலையை பற்றி அதிகமாக யோசிக்காமல் நீங்கள் வந்து அதை செயல்படுத்த தொடங்குங்க. சின்ன சின்ன வேலையிலேருந்து தொடங்குங்க. அது உங்களுக்கு ஒரு பழக்கமாக மாறும். அதுக்கப்புறம் அதை பெரிய வேலைகளையும் வந்து நீங்கள் எளிதாக முடிச்சுடுவீங்க. இந்த மாதிரி ட்ரை பண்ணீங்க அப்படின்னா உங்கள் லைஃப்பில் ஒரு 16 வருஷத்தை ஈஸியாக மிச்சம் பண்ண முடியும். ட்ரை பண்ணி பாருங்கள். வேலை நல்லதா கெட்டதா சரியாக தவறாக அந்த வேலையை செய்யலாமான்னு தெரியாமல் இறங்குனீங்க அப்படின்னா இந்த மாதிரி தான் நடக்கும்.